Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த பங்குனி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத பல மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் என்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த காரியத்தை எப்பாடு பட்டாது முடிக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த பங்குனி மாத ராசி பலனை பார்க்கலாம். இந்த பங்குனி மாதம் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி எதிர்பாராத மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த பங்குனி மாதம் மிதுன ராசி நேயர்களுடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் வக்ரம் பெற்றும் நீச்சம் பெற்றும் தொழில் ஸ்தானத்தில் சென்றிருக்கிறார். இதனால மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். அவரோடு பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்ற சுக்கிரனும் இணைவதால் நீச்ச பங்க ராஜயோகம் இதனால உருவாகிறது. அதாவது நீச்ச பங்க ராஜ யோகமும் புத சுக்கிர யோகமும் இந்த இரண்டு யோகமும் இதனால உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டு யோகத்தால் மிதுன ராசி நேயர்களுடைய பொருளாதார நிலை சிறப்பாக மாறலாம். தொழிலில் லாபம் இதனால உங்களுக்கு ஏற்படும். சென்ற மாதத்தில் நடைபெறாத காரியங்கள் இப்போது தானாகவே உங்களுக்கு நடக்கலாம். உங்களுடைய ராசியிலேயே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பலம் பெற்று விளங்குவதால் தைரியத்தோடு செயல்பட்ட சாதனை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு பிறக்கலாம். இந்த பங்குனி மாத தொடக்கத்தில் மீன ராசியில் புதன் நீச்சம் பெற்றும் வக்கரம் பெற்றும் சென்றிருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் புதன் என்பதால் இவர் வக்கரம் பெறுவது உங்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு சொல்லப்படுது. இதனால மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆதாயம் தரும் தகவல் இந்த நேரத்துல கிடைக்காது. அதாவது நீங்க எதிர்பார்த்த தகவல் கிடைப்பதுல சிறு தாமதம் ஏற்படலாம். அதே போல பார்த்தீங்கன்னா விரயங்களை எடுத்துரைக்கும் தகவலை உங்களுக்கு அதிகமா இதனால கிடைக்குங்க. இந்த காலகட்டமே உங்களுக்கு விரயங்களாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம் மிதுன ராசி நேயர்களுக்கு அமையலாம். உடல் ஆரோக்கியத்தில் பார்க்கும் பொழுது மிக மிக கவனம் உங்களுக்கு அவசியம். இந்த நேரத்துல மிதுன ராசி நேயர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில சிறு தொந்தரவு ஏற்பட்டாலுமே உடனடியாக மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். எந்த சின்ன பிரச்சனையா இருந்தாலும் நீங்க அதை அலட்சியமா எடுத்துக்கொள்ளாமல் கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்வது அவசியம். என்ன மாதிரி தொந்தரவுகள் மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைவலி, கால்வலி, மூட்டு வலி என்று ஏதாவது ஒரு தொல்லை வந்து கொண்டே இருக்கலாம். இதனால உங்களுக்கு விரயங்கள் அதிகரிக்கும். அதாவது மருத்துவ ரீதியாக விரய செலவுகள் கண்டிப்பா ஏற்படும். வீடு மாற்றம், இடமாற்றம் கூட வந்து சேரலாம். பிறரிடம் ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் போகக்கூடிய வாய்ப்புகளும் இதனால உங்களுக்கு இருக்கிறது.
அதனால உங்களுடைய பொறுப்புகளை இந்த காலகட்டத்தில் நீங்க மற்றவர்களிடம் ஒப்படைக்காமல் பார்த்து கொள்வதே உங்களுக்கு நல்லதுங்க. மற்றவர்களை நம்பி நீங்க எந்த விஷயத்தையும் இந்த காலகட்டத்துல செய்யாமல் இருப்பதை உங்களுக்கு கோடு புண்ணியமா மாறலாம். மீனத்தில் உள்ள புதன் பங்குனி 4ஆம் தேதி வக்ர இயக்கத்தில் கும்ப ராசிக்கு வருகிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் பல பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி வரப்போகக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்களே எதிர்பார்க்காத ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். தந்தை வழி உறவில் இருந்த விரிசல் அனைத்துமே அகலலாம். தாய் வழியுடைய ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்கும். முட்டலும் மோதலுமாக இருந்த அண்ணன் தம்பிகளின் உறவு இப்பொழுது ஒற்றுமையாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதோடு பார்த்தீங்கன்னா பாக பிரிவினைக்கும் ஏற்பாடு செய்யக்கூடிய சூழலும் உருவாகலாம். முன்னோர் சொத்துகளில் முறையான பங்கீடு மிதுன ராசினியர்களுக்கு கண்டிப்பா கிடைக்கலாம். பொது வாழ்வில் உள்ள மிதுன ராசினியர்களுக்கு நல்ல பொறுப்புகள் தேடி வரலாங்க. இந்த மாதிரி பொறுப்புகள் வரும்போது கண்டிப்பா நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். உத்தியோகத்தில் உள்ள மிதுன ராசினியர்களுக்கு அதிகாரம் மிகுந்த பதவிக்கு உயர்த்தப்படக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகலாம். இந்த மாதிரி அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் மிதுன ராசினியர்களுக்கு கண்டிப்பா நடக்கலாம். அதே போல மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த பங்குனி மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று சென்றிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் யாருன்னு பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் அமைந்திருக்கிறார். இவர் வக்ரம் பெறும் இந்த நேரத்துல உங்களுக்கு பார்க்கும் பொழுது நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறும். உங்க வாழ்க்கையில என்ன விஷயம் நடந்தாலும் பாதி விஷயம் நன்மையாக இருக்கலாம், மீதமுள்ள விஷயம் தீமையாக கூட இருக்கலாம். ஸோ எப்பேற்பட்ட விஷயம் நடந்தாலும் அனைத்துமே மிதுன ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் சமாளித்து வரக்கூடிய துணிச்சல் கண்டிப்பா உங்களுக்கு அமைய வேண்டும். அதே போல பிள்ளைகளால் பிரச்சனைகள் உங்களுக்கு எழலாம். இடம் மாற்றம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசினியர்களுக்கு இனிமை தரக்கூடிய விதத்தில் கண்டிப்பா அமையாது. கல்யாண காரியங்கள் ஏதாவது ட்ரை பண்ணீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் கை நழுவி செல்லலாம். அதனால எந்தவித கவலையும் இல்லாமல் மிதுன ராசினியர்கள் உங்களுடைய முயற்சி கை நழுவி விடாமல் செல்வதை உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். பொருளாதாரத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பற்றாக்குறை அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாக மிதுன ராசி நேயர்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு எழலாம். வரவு ஒரு மடங்கு வந்தால் செலவு இரு மடங்காக உங்களுக்கு மாறலாம். ஸோ இதனால மிதுன ராசி நேயர்கள் இந்த பங்குனி மாதத்தில் வரவுக்கேற்றவாறு செலவுகளை செய்து நிதானமாக செயல்படுவது கொஞ்சம் உங்களுக்கு நல்லவித பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு மிதுன ராசினியர்கள் சூட்சம குணத்தோட செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீங்களே தவிர்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான். பங்குனி 24ஆம் தேதி கடகராசிக்கு செல்லும் செவ்வாய் பகவான் அங்கேயே நீச்சம் பெறுகிறார். இதனால மிதுன ராசினியர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை அனைத்துமே குறையலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கவலைகள் கண்டிப்பா தீரலாம்.
அதே போல பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றமும் உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்க வேலை ரீதியா எதிர்பார்த்த சலுகை கண்டிப்பா இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாட்டில் இருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா என்று சிந்திக்கக்கூடிய ஒரு சூழலும் என்று சிந்திக்கக்கூடிய ஒரு எண்ணமும் உங்களுக்கு வரலாம். இந்த மாதிரி நீங்க யோசிக்கும் போது குழப்பமா இருந்ததுன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களிடம் கலந்து ஆலோசிக்கலாம். அல்லது உங்களுடைய துணைவியுடன் நீங்க கலந்து பேசி நல்ல முடிவுகளை எடுக்கலாம். சோ இந்த காலகட்டத்துல மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய வியாபார ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய வியாபாரத்தை பார்க்கும் பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய போட்டிகள் இந்த காலகட்டத்தில் விலகி செல்லலாம். புதிய கிளை தொழில்கள் தொடங்கக்கூடிய முயற்சி ஏதாவது செஞ்சீங்கன்னா கண்டிப்பா கைகூடி அமையலாம். இதுவரை வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியாக மாறலாம். இந்த மாதிரி முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகுந்த நற்பலனை அள்ளி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. பொது வாழ்வில் உள்ள மிதுன ராசி நேயர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் சிறு தாமதங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசினியர்களுக்கு பங்குதாரர்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசினியர்களுக்கு விருதுகள் வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படலாம். இதனால இந்த காலகட்டத்தில் நீங்க மிகுந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு மாறலாம். அதே போல கலைஞர்களுக்கு விருதுகள் கூட கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கலைஞர்கள் ரொம்ப நாளா இந்த மாதிரி விருதுகளுக்கு ட்ரை பண்ணி இருந்திருப்பீங்க. அந்த விஷயம் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கலாம். மிதுன ராசியில இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு பார்க்கும் பொழுது கல்வியில் அக்கறை இந்த பங்குனி மாதத்தில் அதிகரிக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை கண்டிப்பா அதிகரிக்கும். அதே போல வேலைக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் கண்டிப்பா கைகூடி அமையலாம். பெண்கள் இந்த காலகட்டத்தில் எந்த முயற்சியை செய்தாலும் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு ஏற்றாற்போல் கண்டிப்பா அமையலாம். அதாவது நீங்க எதிர்பார்த்தது போல் உங்களுக்கு இந்த விஷயங்கள் நடந்து முடியலாம். ஸோ இந்த பங்குனி மாதம் பெண்களுக்கு ஒரு ஏற்ற மாதமா கண்டிப்பா இருக்கலாம். ஸோ இந்த பங்குனி மாதம் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைச்சிருக்கு, நீங்க எந்த மாதிரி விஷயங்களை மாற்றலாம், எந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏற்றவாறு நீங்க செயல்படலாம் அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ அதே போல மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அதிர்ஷ்ட தினங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மார்ச் மாதத்தில் பார்க்கும் பொழுது 27 மற்றும் 31, அதே போல ஏப்ரல் மாதத்தில் 1, 7 மற்றும் 8. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வயலட் நிறம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலன்கள் கிடைச்சிருக்கு, இந்த பலன்கள் மூலம் நீங்க என்னென்ன மாற்றத்தை பார்க்க போறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க.
இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கக்கூடிய மிதுன ராசினியர்கள் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மிதுன ராசினியர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. Thank you.